வேகமாய் சுற்றி கொண்டிருக்கும் மின்விசிறியின் இறக்கைகளை அப்படியே உறைய வைத்து ஒரு ஒளிப்படம் எடுப்பதற்கும் அல்லது மின்விளக்கை கொண்டு ஒளியால் படம் வரைந்து ஒரு ஒளிப்படம் எடுப்பதற்கும் தலையாய பங்காற்றுவதுதான் இந்த அடைப்பான் வேகம். அடைப்பான் வேகம் என்பது ஒளிப்படக் கருவியில் எவ்வளவு நேரம் ஒளி ஒளிப்பட உணரிக்கு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் திறந்து மூடும் திரையின் வேகம்தான் அது. எடுத்துக்காட்டாக இந்த மின்விசிறி வேகமாக சுற்றும் பொழுது அந்த இறக்கைகளின் நகர்வு நம் கண்களுக்கு மங்கலாக தெரியும். அதுவே நம் கண்களை சற்று வேகமாக சிமிட்டி பார்த்தால் அந்த இறக்கைகளை நொடிக்கும் குறைவான நேரத்தில் நாம் லேசாக பார்க்க இயலும். இயல்பாக நாம் மின்விசிறியை பார்க்கும் பொழுது இறக்கைகளின் ஒவ்வொரு நகர்விற்கும் உரிய ஒளி வேகமாகவும் தொடர்ச்சியாகவும் நம் கண்ணில் வந்து விழுவதால் அந்த எல்லா நகர்வுக்கான ஒளியையும் நம் கண் பதிவு செய்கிறது. அதனால் இறக்கைகளின் எல்லா நகர்வும் சேர்ந்து நமக்கு மங்கலாக தெரிகிறது. ஆனால் நாம் வேகமாக கண்ணை சிமிட்டும் பொழுது நொடிக்கும் குறைவான நேரம் மட்டுமே நம் கண்ணிமை திறந்திருக்கும். அதனால் இறக்கைகளின் மேற்பட்டு வரும் சில ஒளி மட்டுமே நம் கண்ணுக்குள் செல்லும். அதனால் அந்த ஒளி மட்டும் நம் கண்ணில் ஒளிப்படமாக பதிவாகிறது. நம் கண்ணிமையை சிமிட்டும் வேகம் போல்தான் ஒளிப்படக் கருவியின் அடைப்பான் வேகம். சரி, அப்படியே ஒளிப்படக் கருவிக்கு வருவோம். இந்த திரையில் அடைப்பான் வேகம் 1/30 என்பது ஒரு நொடியில் 30ல் ஒரு பங்கு நேரம் மட்டுமே திறந்திருக்கும். அதாவது 0.03 நொடி மட்டுமே திறந்திருக்கும். இவ்வளவு குறைவான வேகத்திலேயே விசிறியின் இறக்கைகள் மங்கலாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் நொடிக்கு 2,99,792 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் ஒளியின் வேகத்துடன் இதை பொருத்தி பார்க்கும் பொழுது இந்த அடைப்பான் திறந்து மூடும் வேகம் என்பது மிக குறைவு. அடுத்து ஒரு நொடியில் 4000ல் ஒரு பங்கு நேரம் மட்டுமே திறந்திருக்கும் அடைப்பான் வேகம் என்பதில் மின்விசிறியின் இறக்கைகள் கொஞ்சம் தெளிவாக தெரிகிறது. அதே வேகத்தில் ஒளிப்படம் ஒன்றை எடுக்கையில் வேகமாய் சுற்றி கொண்டிருக்கும் இறக்கைகளின் ஒரு நகர்வு மட்டும் ஒளிப்படமாக பிடிக்க முடிகிறது. இப்படிதான் வேகமாய் நகரும் பறவை, விலங்கு, விளையாட்டு வீரர்களை மிக துல்லியமாக ஒளிப்படம் எடுக்க இயலுகிறது. அடுத்து அதிக நேரம் திறந்திருக்கும் அடைப்பானின் வேகத்தை பார்ப்போம். 30 நொடி கொண்ட அடைப்பான் வேகத்தில் 30 நொடி முழுவதும் அடைப்பான் திறந்திருக்கும். அதனால் 30 நொடிக்குள் என்னென்ன ஒளியின் நகர்வுகள் இருந்தாலும் அது ஒளிப்பட உணரியில் பதிவாகும். நான் மின்விளக்கை நகர்த்த நகர்த்த ஒளி ஒவ்வொரு இடத்திற்கும் நகர்ந்து செல்லும் பொழுது அது படிப்படியாக உணரியில் பதிவாகி 30 நொடி முடிந்தவுடன் அந்த ஒளிப்படத்தில் விளக்கு ஒளி எழுத்து போன்று தெரிகிறது. சில திரைப்படங்களில் இந்த அடைப்பான் வேகத்தை காட்சிகளுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி மயக்கம், நினைவு மீட்பு, கனவு முதலிய காட்சிகளை குறைவான அடைப்பானின் வேகத்தை கொண்டும், சண்டை காட்சிகள், வேகமான நகர்வுகள் கொண்ட காட்சிகளுக்கு அதிக அடைப்பானின் வேகத்தையும் பயன்படுத்தி காட்சிகளுக்கு ஏற்ற உணர்வுகளை எளிமையாக காண்பிக்கிறார்கள். இதில் அடைப்பான் வேகம் அதிகம் இருந்தால் அதிக ஒளி தேவைப்படும், குறைவாக இருந்தால் குறைவான ஒளியே தேவைப்படும். இந்த அடைப்பானின் வேகம் மின்னணு மற்றும் இயக்க முறை என்ற இரண்டு முறையில் வேலை செய்கிறது. மின்னணு முறை என்பது எண்ணிம முறையில் வேலை செய்யும். இதில் பொருட்களின் தொடர்பு எதுவும் இருக்காது. இயக்க முறை என்பது இரண்டு உலோகத் திரைகள் திறந்து மூடும்.